குயின தேடி வந்தான் கிங்கு. டைலா டைலா பிபி டும்மு, மாலை மாத்தி போடு ரிங்கு, கோல்டன் ஸ்பாரோ என்.
Welcome to Shai Sara Promoter's. இன்றைக்கி நம்ம கும்பகோணம் டு மயிலாடுதுறை ரோட்டில் ஐந்து தலைப்பு வாய்க்காலில் இருக்கிற ஒரு மனையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 33க்கு 60ன்ற சைஸில், அதாவது 1980 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிற இந்த மனையை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்க. இந்த மனை வந்து கிழக்கு பார்த்த மனைங்க. இந்த மனையோட டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
கும்பகோணம் சரௌண்டிங்கில் இருக்கிற ஹவுசஸ், பிளாட்ஸ் இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பிளாட்ஸ், ஹவுசஸ் ஏதாச்சும் சேல் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.